கும்ப ராசிக்கு December மாதம், அதாவது மார்கழி மாதம் இது நடந்தே தீரும். உங்களின் கான கிரகங்களின் நிலை மற்றும் அதன் பலன்கள் மற்றும் அதற்கான பரிகாரம் போன்றவற்றை பார்க்கலாம். December ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முக்கிய கிரகங்களின் நிலை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக தெரியவில்லை, சாதகமற்றதாக ராகு நிலை இருக்கின்றது. குரு நான்காவது வீட்டில், சனி இரண்டாவது வீட்டில் இருக்கின்றார். இது சாதகமற்றதாக கருதப்படுகின்றது. உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இந்த மாதம் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீடுகளின் அதிபதியாக வக்கிர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி முன்னேற்றத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் காணலாம். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகின்றார். இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சனியின் நிலை உங்கள் தொழிலில் என்னென்ன பிரச்சனைகள், குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள், கல்வியில் என்னென்ன பிரச்சனைகள், மன ரீதியாக என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த போகின்றது சனி மற்றும் மற்ற கிரகங்கள் செவ்வாய் போன்றன ஏற்படுத்த போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கனில் ஆல் பெல் கிளிக் பண்ணும் மூலம் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பண்ணலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். இந்த சேனலில் பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன். கைரேகை சம்பந்தமாக ராசி பலன், கிரக பெயர்ச்சி பலன்கள், வார வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் புத்தாண்டு பலன், இந்த சனி பெயர்ச்சி பலன் எல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அது மட்டும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் சகலவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கைரேகை சம்பந்தமாக குறியீடுகள், நட்சத்திரங்கள், புள்ளிகள், ரேகைகள், மேடுகள் என்று சகலதையும் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஜோகம் இருக்கின்றதா, கோடீஸ்வர ஜோகம் இருக்கின்றதா, பணம் வருமா இல்லையா, ஏன் பிச்சைக்காரர் இருக்கிறீங்க, ஏன் ஏழையா இருக்கிறீங்களே, ஏன் கோடீஸ்வரராக இருக்கிறீர்கள், திடீர் கோடீஸ்வரர் யோகம் இருக்கின்றதா, தொழில் இருக்கின்றதா, குழந்தை பாக்கியம், திருமண எல்லாம் கைரேகை வச்சு புள்ளியீடுகள் வச்சே நான் போட்டுக்கிறேன். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். பயிற்சி வகுப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக இந்த யூடியூபில் இருக்கிற கொமாண்டில் எழுதிக்கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். கொமாண்டில் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஒரே ஒரு கேள்விக்கு கிடை பதில் கிடைக்கும், பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்காது. முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும் வேண்டாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். ஃபோன் எடுத்தால் எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும் முழுமையாக வடிவாக விரிவாக ஜாதகம் சொன்னால் கைரேகை சொன்னால் கேட்கலாம். இதில் வந்து கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றும் இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். இந்த மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் ஜாதகம் சம்பந்தா தோஷங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனை எல்லாம் போட்டு வாருங்கன்னா அதில் ஜாதகம் சம்பந்தம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம், பரிகாரம் சம்பந்தம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, அதுவும் அந்த யூடியூப் சேனல் லிங்கும் இந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போகலாம். இல்லாட்டி Vasiragi அஸ்ட்ராலஜி என்று Vasiragi என்று அடிச்சிங்கண்டா வேறு சேனல் எல்லாம் இந்த சேனல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. தொடர்ந்து பாருங்கள். கும்பராசிக்கு இந்த December மாதம் எப்படி இருக்க போகின்றது? மார்கழி மாதம் உங்களுக்கு நிதி முன்னேற்றத்தில், அதாவது பணம் ஏற்றத்தாழ்வுகளை காணலாம். பணம் வரும், செலவுகளும் ஏற்படும், செலவுகள் அதிகரிக்கும். வாழ்க்கை முறையில் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தொடர்பு இந்த மாதத்தின் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மாணவர்கள் கல்வியில் நாட்டமின்மை, கல்வியை இடைநிறுத்தும் நிலைமை கூட ஏற்படலாம். அதாவது கல்வியை குழப்பக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துவார்கள். கும்பராசி என்பவர்களே கவனமாக இருங்கள். நீங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பிரச்சனைகளை தரும் மாதமாக அமைகின்றது. சனியின் நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கலாம். இந்த மாதம் கேது எட்டாம் வீட்டில் அமர்வதால் பண இழப்பு மற்றும் முயற்சிகளில் தடைகள் சந்திக்க நேரிடும். நீங்கள் உச்சத்தை அடைய நிறைய திட்டமிடல் செய்ய வேண்டும். நிதி செலவழிக்கும் போதும் திட்டமிட்டு செயற்படவும். கடன் வாங்கும் போது யோசித்து கடன் வாங்குங்கள். கடன் கொடுக்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமாக இருக்கவும். நிறைய கடன்கள் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கவும். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் தடைப்படும். கவனமாக இருக்கவும். கல்வியை இடைநிறுத்த வேண்டாம். எந்த முக்கிய முடிவுகளையும் எடுப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. யோசித்து முடிவெடுக்கவும். நம்பிக்கையுடன் செயற்படுங்கள். உங்களுக்கு இப்போது தற்போது பிரச்சனையான காலமாகவும் பிரச்சனையான மாதமாகவும் இருக்க போகின்றது. இப்போது இது போன்ற விஷயங்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். சாதகமாக இருக்காது. முடிவுகளை யோசித்து எடுக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். முழு முடிவெடுக்கும் போது முன்கூட்டி யோசித்து திட்டம் போட்டு மற்றவர்களுடன் பெரியோர்களுடன் கலந்து ஆலோசித்து எடுங்கள். நன்மையை தரும். பரிகாரம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமையும் சனி சாலிசா பாராயணம் செய்யவும். சன் சனிக்கிழமை விரதம் பிடிக்கக்கூடியவர்கள் சனிக்கிழமை விரதம் பிடிக்கவும். மற்றும் முதியோர்கள் ஊனமுற்றோர்கள் கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கல்வி கற்க முடியாமல் இருக்கிறார்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றும் தாகத்துக்கு உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த தான தா உணவுகளை கொடுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அப்படி செய்ய இல்லாத சனி சாலிசாவை பாராயணம் செய்யவும். அடுத்தது மீனம்.